கௌதம் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. Indira வந்து ஆதாரத்தை தேடி சரவணன் வீட்டுக்கு வந்து போகிறாங்க. ஏற்கனவே அந்த ஃபைல் கொடுத்தாங்களே அவங்க தான் சரவணன். அவங்களுக்கு ஏதோ பிரச்சனை வந்திருக்கு, அதனால வீட்டை பூட்டிட்டு அவங்க மாட்டு எஸ்கேப் ஆயிட்டாங்க. ஒரு பக்கம் கோர்ட்டில் வந்து சரவணனும் அவங்க ஒய்ஃப் ஜோதி வந்து மாசா வந்து நிற்கிறாங்க. எப்படியோ அவங்க ரெண்டு பேரையும் காப்பாற்றிடணும். ஜேபி ஆளுங்கெல்லாம் வந்து சரவணனும் ஜோதியும் வந்து எதாவது ஒன்று பண்ணணும்னு சொல்லி அவங்களே துரத்திக்கிட்டே இருக்காங்க. இருப்பினும் அவங்க கண்ணில் மண்ணை தூக்கிட்டு கோர்ட்டுக்கு வந்துடுறாங்க. அந்த இடத்துல கோர்ட்டுக்கு வந்தோடனே Indira ஃபோனுக்கு வந்து கால் பண்ணுறாங்க நம்ம கௌதம். ஏய் சரவணனும் ஜோதி இங்கே கோர்ட்டுக்கு டேரெக்டாகவே வந்துட்டாங்க, நீ வந்துருமா அப்படின்னு சொன்னோன்னே அங்கேருந்து ஆட்டோ பிடிச்சிட்டு கோர்ட்டுக்கு வேக வேகமாக வந்துட்டு இருக்காங்க. இந்த சாட்சியெல்லாம் எதை நோக்கி போகுதுன்னு எங்களுக்கு தெரியல, தயவு செஞ்சு வந்து எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நாள் வந்து அவகாசம் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் இல்லை, இப்பயே வந்து இதுக்கான தீர்ப்பு வந்து கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது ஜோதியும் சரவணனும் வந்துடுறாங்க. இந்த கேஸில் முக்கியமான சாட்சி நாங்கள் தான் அப்படின்னு சொல்லும்போது, சரி எதுவாக இருந்தாலும் கோர்ட்டில் வந்து இந்த ஸ்டேஜில் ஏறி சொல்லுங்கன்னு சொன்னோன்னே அப்படியே அந்த ஸ்டேஜில் வந்து ஏறி நின்று பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம், யார் நீங்கள், என்ன வேணும்? நான் தான் சரவணன், அந்த கம்பெனியில் ஒரு முக்கியமான ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இன்னொன்று, இவர் தப்பே பண்ணல சுப்பிரமணியன் மேலே, அதுக்கான ஆதாரம் எல்லாம் என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ஜேபி வழக்கறிஞர் கடுப்பாயிட்டாங்க. முதல்ல இவங்களை ஏறி சாட்சி சொல்ல வைக்கிறதே தப்பு, ஏன்னா முன்னாடியே பெர்மிஷன் வந்து வாங்கியிருக்கணும், இவங்க சாட்சி சொல்ல போகிறாங்க, எதுவுமே இல்லாமல் இவங்க சொல்கிற எதையும் நம்மளால் ஏற்றுக்க முடியாது, அவசரப்படாதீங்கன்னு சொல்லி நீதிபதி வந்து பேசுகிறாங்க. நான் தானே கூப்பிட்டேன், எனக்கு தெரியாதா அப்படின்னு நம்ம ஜட்ஜையை வந்து மாஸ் பண்ணுறாங்க. ஒரு பக்கம் ஆதாரம் ஏதோ இருக்குங்கிறாங்களே, அதை காட்டுங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லும்போது அந்த ஆதாரத்தை வந்து சரவணன்ட்டேருந்து வாங்கிட்டு அப்படியே வந்து மேலே வந்து படித்து பார்க்குறாங்க. ஃபுல்லாத்தையும் பார்க்குறாங்க. சுப்பிரமணியன் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து பணம் கட்டின ரசீது, அப்புறமேட்டு அங்கேருந்து அந்த ஜேபி அக்கௌண்ட்டில் வந்து கட்டினது எல்லாத்துக்கான ஆதாரம் வந்து அந்த பேப்பரில் வந்து இருக்குது. ஜேபி தான் தப்பு பண்ணியிருக்காருன்னு இதுலேருந்து தெள்ள தெளிவாக தெரியுது. அவங்க கம்பெனிலேருந்து தான் இவ்வளோ பெரிய ஃப்ராடுத்தனத்தை பண்ணிவிட்டு இவர் மேலே பழிய தூக்கி உள்ளே போட்டிருக்காங்க, இதுலேருந்து தெரியுது. சாரி மிஸ்டர் சுப்பிரமணியன், நீங்கள் இவ்வளோ நாளாக வந்து கஷ்டப்பட்டதுக்கு மன்னிப்பு வந்து கேட்டுக்கிறோம், நீங்கள் நிரபராதி, இருப்பினும் இந்த கோர்ட் வந்து உங்கள்கிட்ட வந்து மன்னிப்பு வந்து கேட்குதுன்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் காரணமாக தான் சுப்பிரமணியன் நல்லவரை குற்றவாளிங்கிற மாதிரி சித்திரவதை பண்ணியிருக்காங்க. இந்த விஷயத்தை நம்ம வேற மாதிரி கண்ணோட்டத்தில் வந்து பார்க்கணும். உண்மையான குற்றவாளியை கைது செய்யும்படி காவல் அதிகாரிக்கு நான் இங்கே உத்தரவிடுறேங்கிற மாதிரி ஜட்ஜியாக வந்து மாஸ் பண்ணுறாங்க. அந்த இடத்துல வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். Indira வந்துடுறாங்க. எனது அப்பா விடுதலையா, ரொம்ப சூப்பர், சரவணனும் ஜோதி அக்கா வந்து காப்பாற்றிட்டாங்களா, ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்கிற மாதிரி தான் சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து கோர்ட்டுக்கு வெளியே வந்துடுறாங்க. சரவணா, நீ வந்து ரொம்ப நல்ல காரியம் பண்ணியிருக்கப்பா, இல்லைண்ணே உங்களுக்கு பண்ண நம்பிக்கை துரோகத்தினால தான் என் கால் வந்து இது மாதிரி ஆயிடுச்சு, என்னை மன்னிச்சிருண்ணே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஃபீல் பண்ணி அழுகுறாங்க.
அப்படிலாம் இல்லைப்பா, கூடிய சீக்கிரம் உனக்கு கால் வந்து குணமாகி நீயும் வந்து ஆரோக்கியமாக வந்து இருக்க போகிற பாரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் அப்படியெல்லாம் இல்லைண்ணே, நான் பண்ண நம்பிக்கை துரோகத்தினால தான் எனக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனைலாம் வந்திருக்கு. அதெல்லாம் இருக்கட்டும், நான் உங்கள் வீட்டுக்கு தானே வந்தேன், ஆனால் உங்கள் வீடு வந்து பூட்டி இருந்துச்சேன்னு சொல்லி இந்திராவும் கேட்குறாங்க அந்த இடத்துல சரவணன்ட்ட. எனக்கும் ஒன்றும் புரியல, Indira தான் கூப்பிட்டுறதுக்காக போனா, ஆனால் நீங்கள் எப்படி இங்கே டேரெக்டாக வந்து இன்னொரு ஃபைலோட வந்தீங்க, எனக்கும் ஆச்சரியமாக தான் இருக்குன்னு கௌதமும் வந்து பேசுகிறாங்க. நேற்று நைட்டு ஃபுல்லாக ஜேபியோட ஆளுங்க ஏகப்பட்ட பேர் வந்துட்டாங்க, ஒரு 6-7 பேர்கிட்ட. அவங்கள்ட்ட இருந்து சரவணன் ஃபேமிலியை காப்பாற்றுறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுச்சுன்னு சொல்லி பக்கம் ஏரியாவில் இருக்கிற ஒரு 10-15 அம்மாலாம் வந்து சேர்ந்து தான் இவங்க 2 பேரையும் காப்பாற்றிருக்காங்க. நாங்கள் வந்து அந்த வீட்டுக்குள்ளேயே இருந்தோமா, வீட்டில் நிறைய பேர் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் அவங்க வந்து பயந்துக்கிட்டு வெளியே நின்றுட்டு தான் இருக்காங்க. அவங்க கரெக்டாக கண் அசந்த நேரம் பார்த்து தான் 1 மணிக்கிட்ட தான் நாங்கள் வந்து வீட்டை பூட்டிட்டு அப்படியே வந்து வெளியில் வந்து வந்துட்டோம், டவுனுக்கு வந்துட்டோம். நாங்கள் ஃபோனை எல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுருந்தோம். ஏன்னா ஜேபியோட ஆளுங்க வந்து டவரை வச்சு கண்டுபிடிச்சிருவாங்கிட்டா என்ன பண்ணுறதுன்னு தான் கோர்ட்டுக்கு வர வரைக்கும் எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, சுப்பிரமணியனை கண்டிப்பாக வந்து விடுதலை செஞ்சே ஆகணும்னு சொல்லி செம்ம மோட்டிவ்ல வந்து நாங்கள் இருந்தோங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இது எல்லாத்தையும் கேட்குறாங்க. சரிம்மா உன் ஃபோன் எதுக்குமா சுவிட்ச் ஆஃப் ஆச்சு அப்படின்னு சொல்லி அந்த சரவணனோட உதவி செஞ்சாங்கல்ல இந்த ஜேபி ஆளுங்கள்ட்டேருந்து அவங்க எல்லாம் வந்து கேட்குறாங்க இந்திராட்ட. என்னத்தை சொல்கிறது, காவியாக்கு இது மாதிரி ஆயிடுச்சுன்னு என்னால் இப்போ வந்து சொல்ல முடியாதே, இப்போ சொன்னால் அப்பாவும் அம்மாவும் துடிச்சு போயிடுவாங்க, அப்பா ரொம்ப மாதம் கழித்து வெளில வந்திருக்காங்க, இந்த விஷயத்தை எப்படி தான் தாங்க போகிறாங்கன்னு தெரிலங்கிற.